இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மயிலும் கார்த்தி சேர்ந்து வீட்டில் எல்லாருக்கிட்ட உண்மை சொல்கிறதுக்காக வீட்டில் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா யாருமே இல்லை. வேமா கார்த்தி வந்துட்டு ஃபோன் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்ல ரேவதிக்கு தான் மயில் கால் பண்ணுறாரு. நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கோன்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் நேமை சொல்ல மயிலும் கார்த்தியும் அங்கே தான் வந்துட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் வந்துட்டு விசாரித்து பார்க்குறாங்க. சாமுண்டீஸ்வரின்னு ஒருத்தவங்க வந்தாங்களா அப்படின்னு சொல்ல இந்த ரூமில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸை உள்ளே அனுப்பிச்சு விடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் பெட்டில் யார் படுத்திருக்கான்னு பார்த்தா மாயா படுத்திருக்காங்க. அதை பார்த்தது ரெண்டு பேரும் ஷாக் ஆயிடுறாங்க. என்னப்பா இது, இந்நேரம் வீட்டில் சொல்லி இவங்களை உண்டுலான்னு பண்ணலான்னு பார்த்தா இவன் என்ன ஹாஸ்பிட்டலில் வந்து படுத்து கிடக்கா அப்படின்னு சொல்ல கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி இப்படிலாம் நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு, நீங்கள் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல மயில் வந்துட்டு என்னாச்சா இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க விஷம் குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல அதை கேட்டு ரெண்டு பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு விஷம் வேற குடிச்சிருக்காளா இவ விஷம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் அப்பப்போ கவுண்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கா. ஏங்க நீங்கள் வேற கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லிட்டு இருக்காங்க. ஊர்க்காரங்க ஆயிரம் பேசுவாங்க, அதுக்காக நீங்கள் இப்படிலாம் பண்ணலாமா, இனிமேலாம் இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல எப்படி மேடம் அவனை என் மகன் மாதிரி நான் பார்த்துட்டு இருக்கேன், என் ஹஸ்பண்ட் இறந்ததுக்கப்புறம் அவனுக்கு எல்லாத்தையும் நான் தான் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன், என்னையும் அவனையும் சேர்த்து வச்சு பேசினா எப்படி இருக்கும், அதை எப்படிங்க என்னால் தாங்க முடியும், நாங்கள் வந்துட்டு காசு பணம் இல்லாதவங்க தான், ஆனால் மானத்துக்கு மரியாதைக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறவங்க, எங்களை போய் இப்படி பேசிட்டாங்களே எப்படி மேடம் எங்களால் இருக்க முடியும், அதுவும் இல்லாமல் கல்யாண ஏற்பாடு வேற நடந்துட்டு இருக்கு, இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் எங்களை பற்றி தப்பாக பேசுகிறாங்கன்னு உங்கள் காதுக்கு வந்துச்சுன்னா நீங்களும் கல்யாணத்தை நிறுத்திடுவீங்களா, அந்த ஒரு பயத்தில் தான் மேடம் நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல இங்கே பாரு சிலம்போ இவ ரொம்ப நடிச்சுக்கிட்டு இருக்கா, எனக்கு வர்ற கோவத்துக்கு இவளை அப்படியே பெட்டோட வச்சு புதைச்சிடலாமான் இருக்கு, எல்லாத்தையும் பண்ணிட்டு அதை எப்படி ஊர்க்காரங்க பேசுகிற மாதிரி மாற்றி பிளேட்டை போட்டுக்கிட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு எவ்வளோ தூரம் நடிக்கட்டுமோ நடிக்கட்டும், நீங்கள் அமைதியா இருங்க அப்படின்றாங்க. எங்கிட்ட வந்துட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, நான் ஒன்றும் அப்படியெல்லாம் உங்கள் ஊர்க்காரங்க பேச்சு கேட்டு நடக்கிறவ கிடையாது, ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட என் டிரைவரை என் பொண்ணையை பற்றி தப்பாக எழுதி போட்டாங்க, ஆனால் உங்கள் ரெண்டு பேரை பற்றி எனக்கு நல்லா தெரியுமே, நான் அப்படி அப்படியெல்லாம் எதையும் நம்ப மாட்டேன், நீங்கள் அதை நினச்செல்லாம் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்ல அத்தை நான் உங்களை என்னமோ நினச்சேன், ஆனால் இவ முன்னாடி போய் இப்படி பம்மிட்டு நிற்கிறீங்களே அத்தை, இவ சரியான பிராடத்தை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிற நேரத்தில் மகேஷ் எதுவுமே தெரியாத மாதிரி டேப்லெட்லாம் வாங்கிட்டு வந்து அமைதியாக நிற்க, ஏ காலர் சட்டை உனக்கெல்லாம் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு மயில் அப்படியே மைண்ட் வாய்ஸ்லேயே பேசிக்கிட்டு இருக்காரு. சரி மகேஷ் நீங்கள் வந்துட்டு அக்காவை பார்த்துக்கோங்க, அவங்க வந்துட்டு இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது, நீங்களே சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொல்ல நானும் எவ்வளவோ சொன்னேன், ஆனால் இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல இந்த திக்கம் சந்திரா வந்துட்டு இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை ரெண்டு பேத்துக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும்ல. இங்கிட்ட வந்து சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, எதுனாலும் இனிமேல் என்கிட்ட சொல்லுங்கள், இப்படிலாம் முடிவெடுக்காதீங்க, சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் கிளம்பிடுறாங்க. போனதுக்கப்புறம் மயில் போயிட்டு டேய் காலர் சட்டை எங்கே பாரு வெள்ளப்பிங்க உனக்கு இருக்குடி இருக்கு, ரெண்டு பேரும் தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு இப்போ வீட்டில் எல்லாரும் முன்னாடி நடிக்கிறீங்களா, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உங்களை பற்றின எல்லா உண்மையும் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அத்தைக்கு புரிய வச்சு அவங்க துப்பாக்கியாலே உங்களை சுட வைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்ல ஏப்ப அப்படின்னு சொல்லிட்டு மாயா நக்கல் பண்ணுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு கார்த்தி சரி நம்ம எதனாலும் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கூட்டு வந்துடுறாங்க. இவன் என்னப்பா இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கா, எங்கள் அத்தை என்னமோ நான் பயங்கரமான ஆளுன்னு நினச்சேன், ஆனால் அது சரியான டம்மி பீஸாக இருக்குது, ஆனால் நம்ம டம்மி பீஸுன்னு நினைக்கிறவங்க கேவலமான வில்லி வில்லனால இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வா உடனே அத்தைக்கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லுவோம் அப்படின்றாங்க. இப்போ சொன்னால் அது சரிப்பட்டு வராது, கண்டிப்பாக வந்துட்டு அவங்க நம்ப மாட்டாங்க, அந்த மாதிரி இவங்க வந்துட்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல கூடிய சீக்கிரம் இதை எப்படியாவது அத்தைக்கு நிரூபிக்கணும்ப்பா, இல்லைனா ரேவதியோட வாழ்க்கையே பாழாயிரும், உன் கையில தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மயில் கையெடுத்து கும்பிட்றாங்க. கண்டிப்பாக நான் இவங்களோட உண்மை வெளியில் கொண்டு வருவேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, ஆனால் இவங்க இப்பேற்பட்ட நடிகைன்னு தெரியாம போச்சுப்பா, இது மட்டும் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ, எனக்கு குத்துனால அந்த கத்தி எடுத்து அவளை நான் குத்தி கொலை பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்ல, எதுக்கு ஒன்று வந்துட்டு ஆத்திரப்படக்கூடாது, பொறுமையாக எல்லாத்தையும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்போ திடீர்னு கார்த்திக் வந்துட்டு ஒரு ஃபோன் வருது. வேமா இந்த பக்கம் போய் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுங்க பாட்டி அப்படின்னு சொல்ல, ஒரு நிமிஷம் வேமா வீட்டுக்கு வாயா அப்படின்னு சொல்ல, என்னாச்சு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பதட்டத்தோட கேட்க அந்த திக்கம் பாட்டி அழுதுட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு மயில் என்னது பாட்டியா, இந்த சிலம்பம் பின்னாடி ஏதோ ஒரு கதை இருக்குப்பா, இவன் புரியாத புதிராக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் ஒரு நிமிஷம் வீட்டுக்கு போயிடுறீங்களா, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, எப்போ நானும் கூட வரேன் அப்படின்றாங்க. வேணாம் வேணாம் நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வண்டி எடுக்க போகும்போது மறுபடியும் கார்த்திக்கு ஃபோன் வருது. வேமா வாயா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஃபோன் பண்ணுற நேரம் இன்றைக்கி இந்த சிலம்பம் யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேக் சைடில் போய் மயில் ஒளிஞ்சுக்கிறாரு. அதாவது மயிலுக்கு வந்துட்டு கார்த்தி யாருன்ற உண்மை தெரிய வரப்போகுது, அது அதுக்காண்டி தான் அப்படி கொண்டு வராங்க போல். அடுத்து கார்த்தி அது தெரியாமல் வண்டி எடுத்துகிட்டு பாட்டி வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க. இந்த திக்கும் மாயாக்கும் மகேஷுக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. எப்படியோ ஒரு வழியாக சாமுண்டீஸ்வரி உங்கள் குடும்பத்தை முட்டாளாக்கி அமுச்சு விட்டாச்சு, இனிமேல் நம்ம என்ன சொன்னாலும் நம்புவாங்க ஹிஹு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெண்டு சிரிச்சிட்டு இருக்குங்க. இங்கிட்டு வந்துட்டு கார்த்தி வேமா வண்டியை நிப்பாட்டி உள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே மயில் டிக்கிலேருந்து வெளியில் எழுந்துச்சு வந்து பார்க்குறாரு. இது இன்னும் பெரிய பணக்கார வீடு மாதிரி இருக்குது, இவன் யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு வாசல்ல நின்றுட்டு இருக்காங்க. உள்ளே போனால் தாத்தா வந்துட்டு பெட்டில் படுத்திருக்காங்க. டாக்டர் வந்துட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. பாட்டி வந்துட்டு உங்கள் தாத்தா திடீர்னு இப்படி மயக்கம் போட்டு விழுந்துட்டாரியா, நெஞ்ச பிடிச்சிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பாட்டி நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்ல டாக்டர் சொல்கிறாங்க. ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, இனிமேல் சந்தோஷமான விஷயம் எதுனாலும் சொல்லுங்கள், கஷ்டப்படுற மாதிரி எதுவுமே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிளம்பிடுறாங்க. அப்புறம் தாத்தா கண்ணு முழிக்கிறாங்க. பேராண்டி வந்துட்டியா அப்படின்னு சொல்ல, எப்போவுமே உங்களை பற்றி தான் தம்பி பேசிகிட்டு இருக்காரு, நீங்கள் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்ல, தாத்தா நான் உங்களை பார்க்க அடிக்கடி வரேன் தாத்தா அப்படின்றாங்க. என் மகன் எல்லாரும் நல்லா இருக்காங்களா பேரம்பேத்தியெல்லாம் அப்படின்னு சொல்ல, எல்லாரும் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. என் மகனை பார்க்கணும் போல இருக்குப்பா அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.